Stock investing பயங்கர டென்ஷன் கொடுக்குது. இன்னும் கொஞ்ச நாள்ல மார்க்கெட் ஏறிச்சுன்னா, இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரிகவர் ஆச்சுன்னா இதெல்லாம் வித்துட்டு மியூச்சுவல் ஃபண்டுக்கு போலாமா, இல்ல ஸ்டாக் இன்வெஸ்டிங்லயே இன்னும் வேற ஏதாவது பண்ணலாமா, இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் வித்துட்டு வேற வாங்கலாமா, இப்படி பல கேள்விகள் உங்க மைண்ட்ல வந்துகிட்டு இருக்கு. இந்த கேள்விகளுக்கான விடையை நீங்க தேடணும்னா Ask Milestones to Wealth Anythingனு உங்களுக்காகவே ஒரு ஹெல்ப்லைன் இருக்கு. அந்த ஹெல்ப்லைன்ல உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். அதுக்கான லிங்க் இங்க இருக்கு.
ஒரு கட்டத்துலேருந்து எப்படி சார் அடுத்த கட்டத்துக்கு போகிறது? எல்லாருக்கும் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்கும். முதல்ல நம்மளால் ஒரு 10,000 ரூபாய்க்கு தான் ஒரு ஷேர் வாங்க முடியுன்றது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இருக்கலாம். அல்லது ஒரு 100 ஷேர் வாங்குகிற இன்வெஸ்டராக நம்மளை பார்த்துக்கலாம். குவான்டிட்டி அளவில் 100 வாங்குறீங்கன்னா நீங்கள் எப்படி 1000 ஷேர் போகிறது அப்படின்னு யோசிக்கணும். மதிப்பளவில் 10,000 ரூபாய்க்கு ஷேர் வாங்குறீங்கன்னா நீங்கள் எப்படி 1 lakh அளவுக்கு ஒரு ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணுறதுன்ற ஒரு இடத்துக்கு வளர்ந்து வரணும். நீங்கள் 1000 ரூபாய்க்கு தான் ஷேர் வாங்குகிற இன்வெஸ்டராக இருந்தீங்கன்னா 1000லேருந்து 10,000 உங்களுடைய அடுத்த இலக்காக இருக்க வேண்டும். எது உங்களுடைய நிகழ்கால இலக்கு என்பது பிரச்சனை இல்லைங்க. அது 1000 ரூபாய் இருந்தாலும் it's all right. ஆனால் அந்த 1000 ரூபாய்க்கு ஒரு ஸ்டாக்கை வாங்கும்போது நீங்கள் காட்டக்கூடிய அந்த தீவிரம், எடுக்கக்கூடிய முயற்சி, வெளிப்படுத்தும் புரிதல், வளர்த்து கொள்ளும் முதலீடு சார்ந்த அறிவு, இதெல்லாம் வந்து அந்த அடுத்த கட்டத்தில் என்ன இருக்குமோ அது இந்த கட்டத்திலே இருக்கணும். எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, முதல்ல கோதாவில் இறங்குவோம், 1000 ரூபா இந்த ஆள் சொல்கிறான் இந்த இடத்துல போட்டு பார்ப்போன்னு வாடகை அறிவை வச்சுக்கிட்டு ஆரம்பிக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இதை செய்யவே கூடாது. நான் இன்றைக்கி மார்க்கெட்டில் இந்த அளவுக்கு சஸ்டெயின் பண்ணியிருக்கேன், வந்திருக்கேன்னாக்கா எனக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட முதல் பாடம், நான் இந்த ஷேரை வாங்குறேன், ஆனால் நீ இதை வாங்கக்கூடாது, நீ சொந்தமாக யோசித்து ஒரு ஷேரை வாங்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு. ஸோ நான் வாங்கின ஃபஸ்ட்டு ஸ்டாக்கே அந்த மாதிரியான ஒரு எஃபர்ட்டுக்கு அப்புறம் தான். ஸோ நான் ஸ்டாக் வாங்குறதுக்கு என் கையில் இருந்த 1000 ரூபா முக்கியம் இல்லைங்க, அந்த எஃபர்ட் தான் முக்கியம். அந்த எஃபர்ட்டை போட்டு கிளாரிட்டி வந்த பிறகு தான் நான் ஃபஸ்ட்டு ஸ்டாக்கே வாங்குறேன். அடுத்து என்ன ஸ்டாக் வாங்கலாம் சொல்லு, நெக்ஸ்ட் சேலஞ்ச். ஸோ ஃபஸ்ட்டு குவான்டிட்டியை வாங்குகிற காலத்திலேயே இந்த வாடகை அறிவை வச்சுக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது எனக்கு ஒரு கிரவுண்ட் ரூல். அந்த ரூல் தான் ஃபஸ்ட்டு ரூல். அந்த ரூலுக்கு அப்புறம் தான் மற்றதெல்லாம்ன்றது ஆழமாக பதிஞ்சிருச்சு. இன்றைக்கி உள்ள முதலீட்டாளர்கள் ஏன் அடுத்த கட்டத்திற்கு போக ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இந்த கிரவுண்ட் ரூல் பிரகாரம் இயங்குறதே கிடையாது. இன்ஃபேக்ட் இதோட ஆப்போசிட் தான் அவங்களுடைய கிரவுண்ட் ரூல். வாடகை அறிவிலேயே ஸ்டாக் வாங்கலாம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கிரவுண்ட் ரூல். இங்கே அங்கே கேட்டு அவர் இவர் சொல்கிறதெல்லாம் கேட்டு ஸ்டாக்கை வாங்கிடலாங்கிறதான். நான் ஏன் இந்த சேனலில் அந்த மாதிரி ஸ்டாக் டிப் கொடுக்குற கலாச்சாரத்தை முழுவதும் தவிர்த்தேன்னா, நான் அதை வச்சு வளரல, அது என்ன உருவாக்கலை. நான் வளர்ந்த விதம், நான் என்னை உருவாக்கி கொண்ட விதம் வேறு. அந்த விதம் பல பேருக்கு சூட்டடுன்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கும் அந்த கன்விக்ஷன் எனக்கு இருக்கிறதுனால வெறும் யூடியூப் பாப்புலாரிட்டிக்காக அதிலிருந்து நான் வந்து எந்த சமரசமும் செஞ்சுக்க தயாராக இல்லை. I don't want to do any compromise simply because it is popular. அவசியமே இல்லை. It is useless actually. So இந்த வாடகை அறிவு இல்லாமல் நீங்கள் முடிவுகளை எடுக்க பழக வேண்டும். வாடகை அறிவு இல்லாமல் சொந்த அறிவில் நீங்கள் முடிவுகளை எடுத்தீங்கன்னா அதுதான் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போக தயாராகும் முதல் படி. அதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப் ஆஃப் ப்ரிப்பரேஷன். அதுக்கு அடுத்தபடியாக நீங்கள் என்ன பண்ணணும்? சரி, நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அண்டர்ஸ்டாண்டிங், அந்த அறிவு இன்னும் எங்கே ஷார்பன் ஆகணும் அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணணும். அதுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நீங்கள் செய்யணும். ஒரு இன்வெஸ்டர் வந்து தன்னுடைய ரிசர்ச் கெப்பாசிட்டியை வளர்த்துக்கணும், தன்னுடைய Business அண்டர்ஸ்டாண்டிங்கை வளர்த்துக்கணும், தன்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கான்செப்ட்ஸ் பற்றின புரிதலை வளர்த்துக்கணும். இது மூணு இருந்துச்சுனாக்கா நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போக தயாராகிடுவீங்க. ஸோ அந்த பாயிண்டில் நீங்கள் 1000 ரூபாய்க்கு ஷேர் வாங்கினா 10,000க்கு வாங்க ரெடி ஆகிடுவீங்க. உங்கள் சம்பளமோ அல்லது உங்கள்கிட்ட இருக்கிற நிதி ஆதாரம் அதிகரிக்கும் போது நீங்கள் முன்னாடியே தயாராகிடுவீங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் 1000 ருபீஸ்க்கு ஸ்டாக் வாங்குற இன்வெஸ்டர்னு வச்சுப்போமே, நீங்கள் பல டெசிஷன்ஸ் எடுத்து இதை ப்ராக்டிஸ் பண்ணி இது சரியாக வருதா இல்லையா, நீங்கள் இன்னும் எங்கே இம்ப்ரூவ் பண்ணணுங்கிறதெல்லாம் தெளிவாக புரிஞ்சுக்குவீங்க. மாறாக நீங்கள் வாடகை அறிவிலேயே இந்த 1000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணுறீங்கன்னா, அவர் சொன்னார்ப்பா, அவர் ஜீனியஸ், அவர் சொன்னதெல்லாம் ஏறுது அப்படின்னு இன்னொருத்தர் அட்மையர் பண்ணிட்டு இருப்பீங்க. சரி, ஒருவேளை அவர் வேலை செய்யறதை நிறுத்திட்டு நம்ம சொன்னதெல்லாம் வந்து தொட்டதெல்லாம் பொண்ணாயிடும்ன்ற ஓவர் கான்ஃபிடென்ஸில் பேச ஆரம்பிச்சார்னாக்கா அந்த பாதிப்பு ஒரு நேரம் உங்களை வந்து பாதிச்சிடும். இதுதான் ஒரு ஒரு மார்க்கெட் சைக்கிள்லையும் பல பேர் மார்க்கெட்டை விட்டே வெளியேறதுக்கு காரணம். அவங்க ஃபாலோ பண்ணுறவங்க ஃபெயில் ஆகிடுவாங்க, இவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்க பின்னாடியே போய் ஃபெயில் ஆகிடுவாங்க. ஸோ நீங்கள் 1000 ரூபாய் டெசிஷனால தான் சொந்த டெசிஷன்ற அந்த ஹேபிட்டுக்கு வந்தீங்கன்னா ஸ்லோவாக அந்த 1000 ரூபாய்க்கு வாங்கினது 2000 3000னு ப்ராஃபிட் கொடுக்க ஆரம்பிக்கும். உங்கள் போர்ட்ஃபோலியோ ஒரு 1 இயரில் வளர ஆரம்பிச்சிடும். உங்கள் போர்ட்ஃபோலியோ 1 லேக் போகுதுன்னு வச்சுங்க, 10,000த்துலேருந்து நீங்கள் ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணி அதை 1 லேக் கொண்டு வரீங்கன்னா 1 லேக் வந்தோடனே நீங்கள் 10,000 ரூபாய்க்கு முடிவு எடுக்க வேண்டிய இடத்துக்கு வந்துடுவீங்க. தேவை இருக்குது, அந்த தேவையை நீங்களே ஃபுல்ஃபில் பண்ணுற அளவுக்கு உங்களுடைய திறனை நீங்கள் வளர்த்துக் கொள்வீர்கள். ஸோ ஒரு இடத்துல இருக்கும்போது, ஒரு ஸ்டாக்கில் 1000 ரூபா போடக்கூடிய இடத்துல இருக்கும்போது நீங்கள் ஒரு ஸ்டாக்கில் 10,000 ரூபா போட்டால் அதுக்கு என்ன ப்ரிப்பரேஷன் வேணுமோ அதை பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. 10,000 ரூபா போடக்கூடிய ஒரு இடம் வரும்போது, போட வேண்டிய அவசியம் வரும்போது நீங்கள் ரெடியாக இருப்பீங்க.
இப்போ நான் 1000 ரூபாயிலேருந்து 10,000 ரூபாய்க்கு சொன்னது தான் 10,000 ரூபாயிலேருந்து 1 கோடி ரூபாய் வரைக்கும் பொருந்தும். நீங்கள் 1 லேக் போடலாம், 10 லேக்ஸ் போடலாம், 1 crore போடலாம், 5 crore போடலாம், 10 crore போடலாம். நாளைக்கு 10 crore ஒரு ஸ்டாக்கில் போடணும்னா கூட இந்த ஹேபிட் உங்களை படிப்படியாக வளர்த்துக்கிட்டே வரும். So every step you will prepare for the next step. அதுதான் முக்கியம் இன்வெஸ்ட்மெண்ட்டில். ஸோ இந்த ப்ரிப்பரேஷன் இருக்கும்போது நான் அந்த இடத்துக்கு போகணும், இப்படியெல்லாம் செய்யணும்னு கற்பனை பண்ணுறது, ஆம்பிஷியஸாக இருக்கிறது ரொம்ப நேச்சுரல். அது வந்துடும். அது வந்தால் நமக்கு ஒரு தலைவலி இருக்காது, கவலை இருக்காது, பயம் இருக்காது. நம்ம வந்து ஒரு ஸ்போர்ட்டிவாகவே வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். வேறஸ் மார்க்கெட்டில் இருக்கிற 90% ஆஃப் பீப்புள் நடுங்கி நடுங்கி தான் வளர்றாங்க. ஸோ நீங்கள் உங்களுடைய விதியை கண்ட்ரோல் பண்ணும்போது, உங்கள் எஃபர்ட் மூலமாக நீங்கள் மார்க்கெட்டில் சர்வே ஆகும்போது, நீங்கள் யாரையும் நம்பாமல் உங்களையே நம்பும்போது இது நடக்கும். இது பல பேருக்கு நடந்திருக்கு, நான் பார்த்துருக்கேன், எனக்கும் அந்த அனுபவம் இருக்குது. பலருடைய அந்த வளர்ச்சியை நான் வந்து பக்கத்தில் இருந்து பார்த்துருக்கேன். அந்த வளர்ச்சி பலருக்கு கிடைக்காமல் போயிருக்கு. அவங்களுக்கு ஏன் அந்த வளர்ச்சி வரல அப்படின்னு யோசிக்கும் போது இதுதான் காரணங்கிறத தெளிவாக சொல்கிறேன். So if you want to go to the next level, you have to be at that level, even at a lower level. அடுத்த கட்டத்தில் எப்படி இருப்போமோ அதை இன்றைக்கே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்படி பண்ணீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு ஸ்டேஜ் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் க்ரோத்லேயும் முன்னாடியே தயாராகிடுவீங்க. சக்ஸஸ்ங்கிறது நீங்கள் ஒரு லெவல் வந்தப்புறம் அடுத்த லெவலுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறது இல்லைங்க. ஒரு லெவலில் இருக்கும்போதே அடுத்த லெவலுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறது. இது லைஃபுக்கும் பொருந்தும், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பொருந்தும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா நீங்கள் எப்போவுமே நெக்ஸ்ட் லெவலுக்கு ரெடியாக இருப்பீங்க. ஆனால் இது அவ்வளோ எளிது இல்லைங்க. நம்மளை சுற்றி பல பேர் இருக்காங்க. அவங்கள்ட்ட நம்ம இதை சொல்லும்போது என்ன ஓவராக சீன் போடுற அப்படின்னு, அது அவசியம் இல்லைன்னு நினைப்பாங்க 90% ஆஃப் பீப்புள். ஆனால் நான் சொல்கிறேன், அது இல்லைன்னா நீங்கள் இல்லை. எல்லாருமே வளர்ச்சிக்கு முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணணும். அப்போ தான் அந்த வளர்ச்சியே அவங்களுக்கு வரும். அந்த வளர்ச்சி வந்த பிறகு அவங்க நிலைப்பாங்க. இது எல்லா ஃபீல்டுக்கும் பொருந்தும், இன்வெஸ்ட்மெண்ட் வேர்ல்டுக்கு 200% பொருந்தும். ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டா 1000 ரூபாயிலேருந்தே ஒரு இன்வெஸ்டர் அந்த மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிப்பான். அந்த பிஹேவியர் அவன் அந்த ஃபீல்டில் இருக்கிற வரைக்கும் அவனுக்கு கை கொடுக்கும். லைஃப் டைம் வேல்யூ உள்ள ஒரு பிஹேவியர் இது. அந்த பிஹேவியரை வளர்த்துக்குங்க. வளர்த்துக்கிட்டீங்கன்னா இன்றைக்கே நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு ரெடி ஆகிடுறீங்க. அல்லது இன்றைக்கே நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு ரெடி ஆகணும்னு தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு உழைக்கிறீங்க. கூடிய சீக்கிரம் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு தயாராகிடுவீங்க. So prepare for the next level as if you are at that level. அதான் ரொம்ப simple, how to prepare for the next லெவலுங்கிறது. So யார் வேணால் 1000 ஷேர் வாங்கலாம் ஒரு கம்பெனியில், 10,000 ஷேர் வாங்கலாம், 1 லட்சம் ஷேர் வாங்கலாம், 10 லட்சம் ஷேர் வாங்கலாம், 1 கோடி ஷேர் கூட ஒரு கம்பெனியில் நீங்கள் வாங்கலாம். But in your mind you must be ready for that. நமக்கு பிடிச்ச ஸ்போர்ட்ஸ்மேன் தலை தோனி எடுத்து மேட்ச்சில் அவ்வளோ டஃப் சுச்சுவேஷனில் அவ்வளோ சிக்ஸ் அடிக்கிறாருன்னா அங்கே போய் நின்னா யோசிக்கிறாரு எங்கே சிக்ஸ் அடிக்கணும்னு? கிடையவே கிடையாது. இல்லது வந்த பாலை எங்கே வேணால் அடிக்கலாம்னு அடிக்கிறாரு, கிடையவே கிடையாது. மென்டல் ப்ரிப்பரேஷன் இருக்குது. அந்த மென்டல் ப்ரிப்பரேஷனை பண்ணக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் தான் பிக் டைம் அடுத்த கட்டத்துக்கு போகிறாங்க. அவங்க தான் மார்க்கெட்டில் ஒரு கம்பெனியில் 1% ஷேர் ஹோல்டிங் வச்சுக்கிறாங்க, 5% ஷேர் ஹோல்டிங் வச்சுக்கிறாங்க, ஓப்பன் ஆஃபரே பண்ணுறாங்க ராதாகிருஷ்ணன் தமானி மாதிரி. அந்த லெவலுக்கு அவங்களால போக முடியுது. அதை பண்ணாதவங்க நிச்சயமாக வளர்ச்சி இல்லாத முதலீட்டாளர்களாக மார்க்கெட்டில் பல வருஷம் இருப்பாங்க. அந்த மாதிரி there are lakhs of investors. அவங்களும் ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க, டைம் பாஸ் ஆகுது, ரிட்டர்ன் ஏதோ வருது, அவங்களுக்கு பேசுறதுக்கு நல்லா ஜாலியாக இருக்குது, நிறைய பேர் அவங்க பேசுறதெல்லாம் கேட்பாங்க, அவங்களுக்குன்னு ஒரு வட்டம் இருக்கும், அந்த வட்டத்துக்குள்ளே அவர் பெரிய கித்தாப்பாக இருப்பார். ஆனால் ப்ராட் வேர்ல்டில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஷைன் பண்ணணும்னா நீங்கள் இந்த வட்டத்தெல்லாம் உடச்சிட்டு வெளியே போகணும். இந்த இடம்லாம் எனக்கு பத்தாது, என்னுடைய ஸ்டேஜ் இதோட பிகர் ஸ்டேஜ் நீங்கள் உடச்சிக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு போகணும். அப்படி போனீங்கன்னா அந்த புதிய இடம் உங்களுக்கு ஃபஸ்ட்டு பயத்தை கொடுக்கும். நான் இங்கே இருக்கேனே, நான் எப்படி இங்கே சர்வே பண்ண போகிறேன், நான் என்ன செய்யணும், நான் என்ன செய்யக்கூடாது, எதை சரியாக செய்யணும், எந்த தப்பு செய்யக்கூடாது, இப்படி உங்கள் மைண்ட் வந்து நீங்கள் நினைக்க வேண்டிய எல்லா விஷயங்களையும் நினைக்க வைக்கும். அப்படி நினைக்கிற அந்த ஹேபிட் வந்துருச்சுனாலே நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போயிடுவீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறதே ஒரு ஒரு கட்டத்தையும் கடந்து அடுத்த கட்டத்திற்கு சென்று அங்கும் வெற்றி அடைந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறது தான். அதுக்காக தான் நம்மளாம் இன்வெஸ்ட் பண்ணவே வரோம். சும்மா நான் இவ்வளோ காசு பார்த்தேன் அப்படின்னு ஸ்க்ரீன்ஷாட் போடுறதுக்கோ அல்லது நான் சொன்ன ஷேர் ஏறி போச்சுன்னு 100 பேருக்கு சொல்கிறதுக்கோ நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் வேர்ல்டுக்கு வாழ்கிறோம். நமக்கு இருக்கக்கூடிய ஒரு கெப்பபிலிட்டியை வளர்த்து கொண்டு அதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய கேபிட்டலை வளர்க்குறது தான் நம்மளுடைய நோக்கம். அப்போ முதல்ல அந்த கேப்பபிலிட்டியை வளர்த்துக்கிட்டு கேபிட்டலை வளர்க்கும் போது நமக்கு இன்னும் கேப்பபிலிட்டி தேவைப்படுறதுங்கிறது நமக்கு புரியும், அதையும் வளர்த்துக்கணும். இது ஒரு ஹேபிட் ஆகிடும். ஸோ ஒரு ஒரு ஸ்டேஜ்லையும் கேப்பபிலிட்டி வளரும், கேபிட்டல் வளரும். இது சேர்ந்து வளரும் போது குவான்டிட்டி வாங்குறதுங்கிறது ஒரு ஹேபிட் ஆகிடும். அந்த ஹேபிட்டை வளர்த்துக்கொண்டு உங்களுடைய முதலீட்டு பயணத்தில் நீங்கள் வெற்றி அடைய வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பம். அந்த பயணத்தில் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.